ஆடி முதல் வெள்ளிக்கிழமை தினத்தை முன்னிட்டு ஓசூர் மலர் சந்தையில் பூக்களின் விலை உயர்வு விவசாயிகள் மகிழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பேருந்து நிலையம் எதிரில் அமைந்துள்ள புகழ்பெற்ற மலர் சந்தையில் பூக்களின் விலை உயர்வால் விவசாயிகள் மகிழ்ச்சி. குறிப்பாக ஆடி முதல் வெள்ளிக்கிழமை என்பதால் கோவில்களுக்கு பூக்கள் வாங்க அதிகமாக குவிந்தனர். இந்த நிலையில் இந்த மலர் சந்தைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் தேன்கனிக்கோட்டை அஞ்செட்டி சூளகிரி ராயக்கோட்டை பேரிக்கை அண்டை மாநிலங்களான ஆனைக்கல் சர்ஜாபுரம் சந்தாபுரம் மற்றும் மதுரை திருவண்ணாமலை வேலூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து செண்டுமல்லி குண்டுமல்லி சாமந்தி ரோஸ் சம்பங்கி குச்சுமல்லி ஜர்பரா உள்ளிட்ட பல்வேறு ரக பூக்கள் இந்த மலர் சந்தைக்கு வருகின்றது. இங்கிருந்து தமிழ்நாடு கர்நாடகா கேரளா உள்ளிட்ட வெளி மாநிலங்களுக்கும் பூக்கள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. சுமார் ஒரு நாளைக்கு இருபத்தைந்து டன் கொண்ட பூக்கள் சந்தைக்கு வருகின்றது. இன்றைய பூக்களின் விலை நிலவரம் குண்டுமல்லி ஐநூறு ரூபாய் குச்சுமல்லி நானூறு ரூபாய் கனகாம்பரம் எழுநூறு ரூபாய் ரோஸ் நூத்தி இருபது ரூபாய் சம் சாமந்தி நூத்தி அறுபது ரூபாய் செண்டுமல்லி அறுபது ரூபாய் சம்பங்கி எண்பது ரூபாய் என விற்பனையானது. குண்டுமல்லி பூக்கள் மாலை நேரத்தில் விற்பனையாவதில் பூக்கள் நின்றுவிட்டால் ஓசூர் பகுதியில் உள்ள சென்ட் தயாரிக்கப்படும் நிறுவனங்களில் குறைந்த விலைக்கு வாங்கி செல்வதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். இருப்பினும் இன்று ஆடி முதல் வெள்ளிக்கிழமை என்பதால் பூக்கள் எதுவும் தேங்காது என்பதும் வியாபாரிகள் தெரிவி தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.